அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஆய்போவன். ம் சோனி அர்ஜுனாவை பற்றி கதைக்க உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஓமா, நான் ஸ்ரீலங்கா பிரஜையாக இருக்கிறேன்பா. ம் ஸ்ரீலங்கால இந்த நாட்டு குடிமகனாக இருக்கிறேன். ஆ அர்ஜுனா யாரப்பா உனக்கு? பக்கத்து வீட்டுக்காரனா இல்லாட்டிக்கு இதே இந்த வேலையில எதையும் செய்கிறதில்லையா நீ? கள்ளக்கலவா சாமான்கள் இல்லாட்டிக்கு வெளிநாட்டுகள்ல இருந்து சரி இல்லீகலான பிஸ்னஸ் இதே அர்ஜுனா சம்மந்தப்பட்டது. ம் அடே முட்டாளுகளா முட்டாளுகளா, சரியா பார்த்தா நீங்க தாண்டா கோவப்படணும். உங்களோட அக்கா தங்கச்சிய மாதிரி தாண்டா எல்லாரும். ஆ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நன்றி என்று சொல்லி ஒரு பொம்பளையை கேவலப்படுத்துறான், ஒரு பெண்ணை கேவலப்படுத்துறான், பெண்ணை கலங்க கலங்க மாக்கிறான். ஆ அடே முட்டாள் மூதேவியலா மூதேவியலா, அடே அறப்படிச்ச நாயலா, சரிண்டா நீங்க தாண்டா கோவப்படணும். ஆ நான் எந்த மார்க்கத்தை பற்றி பேசினதுக்கு நான் கோவப்படுறேன். உங்களுக்கு வெக்க மானம் சூடு சுரணை இருக்கா? இப்படி கமாண்ட் அடிக்கிற நாயல் நாதாரியலே ஆனாதாரியல். ஆ உங்களோட உங்களோட அம்மா கிட்ட அப்பாவுக்கு எல்லாத்தையும் தான் உங்களோட அம்மாவோ அப்பாவோ மாதிரி தான் அடுத்த பொம்பளையிலும் அம்மா மாதிரி ஒரு பொம்பளை, அக்கா மாதிரி தங்கச்சி மாதிரி பொம்பளை எல்லாரும் கேவலப்படுத்துறான் அவன். ஆ அவனால என்ன செஞ்சிருக்கான்? எங்க வடமாநிலத்துல என்ன செஞ்சிருக்கான்? விடுமுறை என்ன பாராளுமன்றத்துல குடும்ப கதை காய்ச்சிருக்கான். ஆ அடே நாதாரி பயலே நாதாரியலே, ஆ உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாம் இங்க மூட்டை கட்டி அர்ஜுனாக்கு பக்கத்துல குழி தோண்டி புதைச்சிட்டியல. அடே நாட்டுல இருக்கிறவங்கள ஒரு சிலர் தாண்டா கொதிக்கிறீர்கள், மிச்சமே வெளிநாட்டுல இருக்கிறவங்க தாண்டா ஒதுக்கிறீர்கள். நாட்டுல இவனுக்கு வந்திருக்கிய இப்ப வந்திருக்கிய மாகாண சபை தேர்தல் வருது அவனுக்கு, அதுல மாகாண சபை தேர்தலில் அவன் போட்டியிட போறான். சரி, போட்டியிட்டா போல இலங்கையில இருக்கிற மக்கள் வந்து வடமாகாண மக்கள் வந்து எல்லாம் கிளியரா தான் இருக்கிறாங்க. இவனுக்கு ஓட்டு போட்டு வேலை இல்லைன்னு தான் இருக்கிறாங்க. இவன் வந்திருக்கியா, இவன் வந்து அரசியல் என்று சொல்லி இவன் ஆயிரம் பேசுவான். நேற்று ஒரு விஷயம் மட்டும் போட்டான் பாராளுமன்றத்துல, பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லி தொடங்கினான். அதெல்லாம் அரசியல் தந்திரம், சரியா? என்னோட சொன்னான் மாவீரர்களுக்கு புனிதமான மாவீரர்களுக்கு வணக்கம் சொன்னான். அதே சொல்லி நீ தாரா சொல்றது. அடே நான் வந்து ஒருத்தருக்கும் கூட இதுகளை நாங்க ஈழத்தையோ ஈழ மக்களையோ ஈழத்துக்காக போராடினவங்களையும் நான் ஒரு நாளும் கேவலப்படுத்த மாட்டேன். ஏன்னு அவங்களோட ரத்தத்தை சிந்தி மக்களுக்காண்டி அவங்க செஞ்சிருக்காங்க. அது எனக்கு வேலை என்ன தெரியுமா? ஒரு மனுஷருக்கு வந்து உசிறு போனது வலியும் வேதனையும் அது ஈழத்துல இந்த மக்களுக்கு தான் தெரியும். அந்த இதுக்கு நான் வரல. என்ன சொன்னா ஒரு மனுஷன் துக்கத்துல இந்த இடத்துல நானும் ஒரு ஆளை தான் பங்கெடுப்பேன், சரியா? உன்னே மாதிரி நாதாரிகள் இருக்குந்தனே வந்து உருப்படாதுடா. இப்ப எத்தனை மக்கள் நிம்மதியா தான் இருக்கிற முப்பத்தஞ்சு வருட போராட்டத்துல அவங்க எவ்வளவோ இன்னல்களையும் அதையும் கண்டுட்டாங்க, சரியா? இவன் போய் பாராளுமன்றத்துல மாவீரர் நாளுக்கான மாவீரர் தினத்துக்கான அஞ்சலி செலுத்தினான்னு சொல்லி இவனை நம்புறியேடா இவனை. ஆஹ் இவன் தாருடா உங்களுக்கு. ம் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் பிரச்சனைக்கு இவன் முகம் கொடுத்தான், நானும் வரவேற்றேன்டா, நானும் வீடியோ போட்டேன் அவனுக்கு ஆதரவா, சரியா? இப்ப நான் எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன? உன்னை மாதிரி நாதாரிகள் கொஞ்சம் இருக்குது தெரியுமா? அவனுக்கு எதிராக நான் வீடியோ போட்டு பெஸ்ட்டுக்கு ஒரே ஒரு வீடியோ. ஆஹ் அதுக்கு பிறகு கூட எதிர்ப்பு. ம் ஃபேஸ்புக்ல எதிர்க்கிறீர்கள், டிக்டாக்ல எதிர்க்கிறீ. அடே டிக்டாக்ல ஃபேஸ்புக்ல எல்லாம் எதுக்காக நான் கிளிநொச்சிக்கு வந்தா புடுங்குறேன்னு சொன்னீங்க. எதை இதையா? அடே புடுங்கப்படுதுலடா, ஒரு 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 மாசத்துக்கு தான் புடுங்க பண்ணிட்டுது, நானே புடுங்கி போட்டுனேன். ஆ அடே நாதாரியலே நாதாரியலே, நீங்க தாண்டா கோவப்படணும்டா, நீங்க தான் கோவப்படணும் சரின்னு பார்த்தா. ஆ அடே ஈழத்துல இருந்து இடம்பெயர்ந்து போய் தாண்டா அங்க வெளிநாடுகள்ல யூரோப் கண்ட்ரிகள்ல போய் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஈழ மக்களுக்காண்டி அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஆ ஆனா அதையும் ஒரு சிலர் ஆ அந்த கொடியையும் தலைவரையும் வச்சு கொண்டு வருமானம் தேடுறதுக்காண்டி, வடிவா நோட்டீஸ் பண்ணிக்கோ, வருமானம் தேடுறதுக்காண்டி அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதை பாருடா போய் அந்த போராட்டத்தையும் போராளிகளையும் கலங்கடிக்கிற மாதிரி ஒவ்வொன்று சொல்லி சொல்லி இருக்க சம்பாதிக்கிறாங்க. ம் புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற மக்கள்கிட்ட கோடிக்கணக்கில் எடுக்கிறாங்க, அது தெரியுமா?
அர்ஜுனா, அடே அர்ஜுனா, நான் அர்ஜுனா அர்ஜுனா பற்றி பேச வேணாம் சொல்றே. ஐ மீன் நான் நினைக்கிற மாதிரி உன்னோட பக்கத்து வீட்டுக்காரனா அல்லாட்டி பக்கத்து வீட்டுக்காரன் ராமநாதன் உங்களோட பக்கத்து வீட்டுக்காரரா இருக்குமே. அடே தற்கூரி நாயலே நாயலே, கமாண்ட் அடிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்க மற்றவங்களுக்கு இல்ல சரியா? தற்கூரி மூதேவியலே, இந்த அர்ஜுனா பேர் தெரிஞ்சவங்க ஒரு ஓட்டு போட மாட்டீங்கடா. நீங்க உண்மையிலே உங்களோட அம்மாட பால் குடிச்சு வளர்ந்த நீங்க ஒரு அம்மாட்ட இருந்து பால் குடிச்சு உங்களோட அம்மா ஒரு பத்தினின்னு சொல்லி நிரூபிக்கணும்னு சொன்னா அவனுக்கு ஒரு ஒரு ஓட்டு போட மாட்டீங்க. ஒரு ஓட்டு அவனுக்கு போட மாட்டீங்க தெரியுமா? அவனுக்கு நீங்க ஒரு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களோட அம்மா பத்தினி இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்ன தெரியுமா? உங்களோட அக்கா தங்கச்சி மாதிரி தானடா புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற மக்களும் ஆஹ் அவங்களை கேவலப்படுத்துற மாதிரி சொல்றான்டா அவன். பச்சை நாய்டா அவன். அரசியல் நாடகம் நடிக்கிறான். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று சொல்றான். அவன் இஸ்லாமியருக்கு பேசின பேச்சு இன்னும் நான் டிக்டாக்ல பின் பண்ணி வச்சுக்கிறேன். ஆ திருந்தினா அந்த திருந்தினவனுக்கு மன்னிப்பு கேட்பான். சமூக வலைத்தளத்துல வந்து பேசினா அவனுக்கு மன்னிப்பு கேட்பான்டா. இது வரைக்கும் நான் செஞ்சதுதான் சரின்னுட்டு இருக்கிறான் அவன். நாட்டிய பேர் வழி. அடே தற்குறி நாயிலே, தற்குறிய மூதேவியலே, இதை கொஞ்சம் முழங்கிடுங்க மூதேவியலே. இந்த கமாண்ட் அடிக்கிற நாயல் இருக்கு முழங்கிடுங்க, மண்டைக்கு ஏத்துங்க, மண்டைக்கு ஏத்துங்க பெஸ்ட்டுக்கு. நீங்க உண்மையான உங்களோட அம்மாவை நீங்க அம்மா ஒரு ஒருத்தனுக்கு தான் உன்னை பெத்தண்டி சென்னா இப்படி அவனுக்கு அவனுக்கு அர்ஜுனாவுக்கு ஓட்டு கொண்டு போட மாட்டீங்க, வாக்கு கொண்டு போட மாட்டீங்க. உங்களோட அக்கா தங்கச்சி மாதிரி தாண்டா புலம்பெயர் நாடுகள் இருக்கிற மக்களும் நாட்டை சொந்த நாட்டை விட்டுட்டு அங்க போய் கஷ்டப்பட்டு புலம் ஈழ மக்களுக்காண்டி உழைக்கிறாங்க, ஈழ மக்களுக்கு கொடுக்குறாங்க. சரியா? புரிஞ்சு கொண்டு செயற்படுங்கடா. நான் தவறா பேசின பண்ணி காத்துற நீ இந்த கமெண்ட் அடிச்ச நீ இந்த கமெண்ட் மட்டும் இல்ல, நீ அடிச்ச கமெண்ட் எல்லாத்தையும் போட்டு உனக்கு கேஸ் வருது. மக்களை எதுல பாத்தீங்கன்னா தவறா நினைக்க ஒரு தரம் தவறா ஒரு தரம் நினைக்கவே வேண்டாம். நீங்க இந்த நீங்க நான் ஃபர்ஸ்ட்டுக்கு போட்டு நேற்று போட்ட வீடியோவை நீங்க பாருங்க, பார்த்து கமெண்ட் பாக்ஸுக்கு போங்க, இவன் போட்ட மெசேஜ்களை ஃபுல்லா பாருங்க, கமெண்ட்களை ஃபுல்லா பாருங்க, அப்ப விளங்கும். சரியா? ஓகே, இது தவறா பேசினா மன்னிச்சுக்கோங்க. இதை கொஞ்சம் ரீபோஸ்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னு சொன்னா சில தற்குறிகளுக்கு தெரியும் அர்ஜுனாவுக்கு ஒரு ஒரு ஓட்டு போடக்கூடாது. நீங்க சரின்னு சொன்னா சரின்னு சொன்னா ஒரு அம்மாவுக்கு பிறந்தவங்க சொன்னா போட மாட்டீங்க.